இந்த தந்தை பெரியார் இருந்ததான காலத்துல பெண்கள் போட முடியாது, புரியுதா? அப்ப யோசிச்சு பாருங்க, வயல்வெளியில அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு போறாங்க, வயல்வெளியில வேலை செஞ்சுட்டு போறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 இதுக்கு கீழே அவங்க வந்து அவங்களோட உடுப்போ சேலையோ கீழே இறங்கக்கூடாது, புரியுதா? மேலாடையும் இல்லை, கீழே வந்து இதுக்கு கீழே வெறும் ஒரு சின்ன ஒரு மாறாப்பு மாத்திரம்தான். அவங்க கீழே விதையை சற்று நீங்க உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க தேவஜனமே. ஓ my God, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கஷ்டம். பின்னாடி அந்த விதையை கொடுத்துட்டே ஆண்கள் வந்துகிட்டே இருப்பாங்க, இவங்க கீழே குனிஞ்சு இப்படி பண்ணிக்கிட்டே போகணும். My God, பெரிய கஷ்டம். It's very hard, it's very hard. இதெல்லாம் பார்க்குறாரு பெரியார், அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு, டேய் என்னடா நினைச்சிங்க, அவாவா உடம்புக்கு அவாவா உத்தரவாதிடா, அவ என்ன விருப்பப்படுறாளோ அவளை போட விடுடா, அவ மேலாட போட்டு இருக்கணும்டா. ஒரு குறிப்பிட்ட சாதி மாத்திரம் மேலாட போட்டுட்டு அவ போடுறதுக்கு உரிமை வாங்கணும்ன்றியே, அறிவு இருக்கா உனக்கு? அறிவு இருக்கா? எல்லா பெண்கள்கிட்டையும் ஒரே அங்கங்கள் தானே இருக்குடா, ஏண்டா இப்படி பிரிக்கிற நீ அப்படின்னு சொல்லி போராடி பெற்று கொடுத்த சுதந்திரம் தான் நம்ம போட்டிருக்கிற ஆடை. நம்ம ஆடை போட்டிருக்கிறோம் அப்படின்னாக்கா சுதந்திரமா இருக்கோம்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆடை போட்டிருக்கிறோம் அப்படின்னா, நான் இதெல்லாம் எதுக்காக கொண்டு வரேன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புரியுதா? நம்ம ஆடை போட்டிருக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம சேலை உடுத்திருக்கிறோம் அழகா, நம்ம அழகா சுடிதார் போடுறோம், ஒரு துப்பட்டாவை போடுறோம், என்னுடைய மாறாப்பு அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு துப்பட்டாவை போடுறோம். அதெல்லாம் என்னன்னா நான் சுதந்திரமா இருக்கேன்னு சொல்லாம சொல்றோம். இது சரித்திரம். இது தெரியாம இப்போ பிறந்து வளர்ற பிள்ளைங்க எனக்கு சுதந்திரம், நான் எப்படி வேணாலும் ட்ரெஸ்ஸை போடுவேன், இப்படி கம்மியா ஓ, நம்ம கம்மியா போட்டோம் அப்படின்னாக்கா நம்ம மறுபடியும் அடிமைத்தனத்துக்கு நேரா போறோம். அது பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். இங்க இவ்வளவு தூரம் தூக்கிட்டு இவ்வளவு தூரம் தூக்கிட்டு இவ்வளவு தூரம் கிழிச்சு விட்டுட்டு இதை அதை பண்ணி போடுறோம் அப்படின்னா நம்ம அடிமைத்தனத்துக்கு நேரா போகணும். நம்ம